அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு ஜியோ பாலிடிக்ஸ் பார்க்க போறோம். ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்ன உடனே சார் அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் ஃபீல் பண்ணலாம். அப்படி இல்லைங்க, லோக்கல் பாலிடிக்ஸை விட ஜியோ பாலிடிக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைய தேதியில. ஏன்னா எங்கேயோ அமெரிக்காவில் நடக்கிற ஒரு விஷயம் உங்கூட்ட அடுப்பங்கிற வரைக்கும் ரெஃப்ளெக்ட் ஆகும். அதனால அதை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரைட், இப்போ இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறது ட்ரம்ப் டாரிஃப் வார் அப்படின்னு. இங்கே ஸ்டாக் மார்க்கெட் கூட அப்படி ஏறி இறங்கி இப்படிலாம் போயிட்டு இருக்கு. அமெரிக்காலையும் கண்ணாபின்னான்னு ஏறி இறங்கிட்டு இருக்கு. அவர் பாட்டுக்கு எல்லார் மேலேயும் எல்லா நாடுகள் மீதும் வரி விதித்து கொண்டிருக்கின்றார் ட்ரம்ப். குறிப்பா இப்ப சைனாவுக்கு எதிராக இந்த டபிள்யூ டபிள்யூஎஃப் கார்டு வச்சு பசங்க விளையாடுவாங்க. ஹைட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு உடனே அவன் அண்ணாண்ட பக்கம் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் அப்படின்னு ஒரு கார்டு எடுத்து போடுவான். அந்த மாதிரி இவர் வந்து இருபத்தஞ்சுன்றாரு, ஐம்பதுன்றாரு, அப்புறம் எண்பதுன்றாரு, நூற்றி நாலுன்றாரு. உடனே இவங்களும் வந்து முப்பத்தி நாலு எண்பத்தி நாலுன்றாங்க. இப்போ டகால்னு நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்காரு. இது இப்படி போயிட்டே இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நானூறு பர்சன்ட் வரைக்கும் போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. உலகமே ஆடி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெங்கல கடையில் யானை புகுந்தது மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த டாரிஃப் வாருடைய கேஷுவாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பன் அன்இன்டெண்டட். இந்த டாரிஃப் வார் பற்றி தான் european union, Ursula வாண்டர்லைன், அதுக்கப்புறம் பிரிட்டன், பிரான்ஸு, ஜெர்மனி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே தவிர நிஜமான human casualty Ukraine Russian war சுத்தமாக மறந்துட்டாங்க. நீங்களும் மறந்துட்டீங்கல்ல, அதே தான். ஸோ it's economy stupid அப்படின்னு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு அவங்களுடைய சர்வைவல் எக்கானமி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உக்ரைனில் செத்தான் செத்துட்டு போகிறான், முதல்ல நம்ம ஜனங்க நல்லா இருக்கணும், அதனால அதை பாரு. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட நாங்கள் வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுக்காக ஒன்றிணைந்த பாதுகாப்பு உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூரோப்பியன் யூனியன்லேருந்து ஓடிப்போன பிரிட்டன் முதற்கொண்டு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. உக்ரைனுக்கு நாங்கள் எல்லா சப்போர்ட்டையும் பண்ணுவோம், தேவையான பூட்ஸ் ஆன் the ground அப்படின்லாம் வந்து பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பேசினாரு. இன்னைக்கு அதை பற்றி யாருமே பேசலை. டாரிஃப் டாரிஃப் இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இதில் சீனா பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய டாரிஃபுக்கு ரிட்டாலியேட்டரி டாரிஃபாக எண்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் அமெரிக்க பொருட்கள் மீது வரி விதித்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அமெரிக்க கம்பெனிஸ், டெக்னாலஜிக்கல் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை வந்து ட்ரோன் மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரி கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா, இந்த கம்பெனிகளை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ப்ரையார் கிளியரன்ஸ் வாங்கணும். அது அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது. அடுத்தது அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றுமதியும் பேன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் அக்டோபர்லேருந்தே அவங்க அந்த பேன் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் நிறைய பொருட்களுக்கு அந்த தடையை விரிவாக்கி இருக்கின்றார்கள். இதை பார்த்த உடனே நம்ம இந்திய நாட்டில் இருக்கின்ற தற்குறிகள், இந்த ஜமக்காலத்தில் வடிகட்டின விளக்கெண்ணைகள், ஞான சூன்யங்கள், அது அப்படி கூட சொல்ல முடியாது. காசுக்கு கோவரவங்க கிட்ட வேற என்னத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? கெத்து காட்டிய ஜிங்குபிங் யாரு? சீனா. அடங்கி போன மோடி, இப்படிலாம் வந்து அப்படியே சோசியல் மீடியால கருத்து சொல்லிக்கின்னு புலகாங்கிதம் அடைந்திருக்கின்றனர். ரைட், முதல்ல இந்த டாரிஃப் வார் எங்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டாரிஃப் அது சரியா ட்ரம்ப் விதிக்கிறது அப்படின்றத சின்னதா பார்த்துருவோம். இந்த இரு நாட்டு வர்த்தகம் இது வந்து ஃப்ரீ ட்ரேட் அப்படின்றது தான் வந்து அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் நிஜமாகவே இந்த ஃப்ரீ ட்ரேட் ஃப்ரீயா இருக்கா அப்படின்னு பார்த்தா it is not free. இவங்க சொல்ற மாதிரி தங்கு தடையற்ற வர்த்தகம் அப்படின்றது கிடையாதுங்க. அமெரிக்கா, அதுக்கப்புறம் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி இந்த நாடுகளை எடுத்துட்டீங்கன்னா அந்த ஜிடிபி எவ்வளோ அப்படின்றதுல ஒன்றா வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் பொதுவாக மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி அப்படின்றதெல்லாம் ஒரே லெவலில் தான் இருக்கும். அமெரிக்காவில் இருக்கவங்களும் ஜெர்மனியில் பிரிட்டனில் இருக்கவங்களும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான். அண்டு விலைவாசி அப்படின்றதும் ஒரே மாதிரி தான் இருக்க போகின்றது. இந்த நிலைமையில அமெரிக்காவிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற கார்கள் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு போனால் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் போடுறாங்க. ஆனால் ஐரோப்பாவில் தயாரிக்கப்படுகின்ற கார்கள் அமெரிக்காவுக்கு வந்ததுன்னா அவங்க வந்து ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் இவ்வளோ தான் டேக்ஸ் போடுறாங்க. ட்ரம்ப் அதான் கேட்குறாரு, நாங்கள் அங்கே அமிச்சா மட்டும் இவ்வளோ டேக்ஸ் போடுறல்ல, அப்புறம் என்ன உங்கள் சாமானுக்கு மட்டும் நான் கம்மி டேக்ஸ் கொடுத்து வாங்கணுமா, எங்களுக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்றாரு. இது நியாயம் தானே? நீங்களே சொல்லுங்களேன். இந்த மாதிரி டாரிஃப் அப்படின்றது வந்து அந்த இறக்குமதியை குறைக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் கொண்டு வரப்படுகின்றது. கூடவே உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க வேண்டும். இப்போ இந்த டாரிஃப் வந்து கொலம்பியா மாதிரி ஒரு நாடு இல்லை அர்ஜென்டினா மாதிரி ஒரு நாடு போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஏழை நாடுகள், மூன்றாம் உலக நாடுகள். இப்போ ஒரு கார் ஒரு கோடி ரூபா அப்படின்னு வச்சுப்பாமே, அங்கே இருக்க பணக்காரங்க ஒரு இருபது பேர் அவங்க வந்து அந்த இருபது கோடி ரூபா கொடுத்து வெளிநாட்டிலேருந்து அந்த காரை இறக்குமதி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த இருபது கோடி ரூபாய் அப்படின்றது ஃபாரின் எக்ஸ்சேஞ்சாக வெளில போகுதுங்க. ஆனால் இந்த இருபது கார் வாங்குறதுக்கு இந்த பணம் போயிட்டதுனால அதே இருபது கோடி ரூபா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இருந்திருந்தால் எவ்வளோ அத்தியாவசியமான பொருட்களை அந்த நாடு இறக்குமதி செய்திருக்கலாம். அப்போ ஏராளமான ஏழைகளுக்காக முக்கியமான விஷயங்களை இறக்குமதி செய்கிறது அவசியமா, இல்லை ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பணக்காரர்களுக்காக அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை வேஸ்ட் பண்றது அவசியமா? இப்போ உங்களுக்கு பதில் புரியுது இல்லையா? சரி, அப்போ ஐரோப்பிய நாடுகள் இந்த மாதிரி டேக்ஸ் போடுறதுக்கு ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னா, நீங்களும் பணக்கார நாடு தானே, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது லைஃப் ஸ்டைலு, அப்புறம் என்ன நீங்கள் மட்டும் அவன் மேலே டேக்ஸ் போடுறீங்க, அமெரிக்கா இதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னா, இத்தனை வருஷம் அமெரிக்கா சும்மா தான் இருந்தது. கேட்டால் அவங்கெல்லாம் நம்மளுடைய அலைஸ், நட்பு நாடுகள், அந்த நேட்டோ நாடுகள், அதனால அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு. கூடவே அமெரிக்காவுக்கு இருக்க அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அந்த டாலரில் தான் பெரும்பாலும் வேர்ல்டு ட்ரேட் அப்படின்றதுனால டாலருக்கான தேவை அதிகமாகின்றது. அவங்க பாட்டுக்கு அச்சு அச்சு விட்டுன்னே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மற்ற நாடுகள் வந்து அவங்களுடைய சேவிங்ஸை அந்த யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்டு. அதை வச்சு அவங்க உள்நாட்டில் அந்த பண தேவையை இன்வெஸ்ட்மெண்ட்டு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. கவர்மெண்ட்டோடைய டெபிசிட்டையும் அதை வச்சு ஃபினான்ஸ் பண்ணிப்பாங்க. இதனால் அமெரிக்கா கண்டுக்காமல் இருந்தது. இன்றைக்கி இந்த ட்ரம்ப்போடைய டாரிஃப் வார் கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த பாருங்க, நீங்கள் பாட்டுக்கு அங்கேருந்தெல்லாம் இறக்குமதி பண்ணால் இவ்வளோ வரி அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஒரு ஷூ எடுத்துப்போமே, இது வந்து நூறு டாலர் இப்போது சீனாலேருந்தோ இல்லை வியட்நாம்லேருந்தோ இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அமெரிக்கா கன்சியூமருக்கு நூறு டாலருக்கு கிடைக்குது. இப்போது இதே ஷூவை நீங்கள் அமெரிக்காவில் தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அதனுடைய விலை வந்து இரநூத்தம்பது முந்நூறு டாலர் கூட ஆகும். அப்போ பாதிக்கப்பட போகிறது அமெரிக்கன் கன்சியூமர் தானே, அதனால் சீப்பாக வந்துட்டு போட்டோமே அப்படின்றாங்க. ஆனால் இதனுடைய லாங் டேர்ம் எஃபெக்ட் என்ன அப்படின்றத பற்றி யாருமே புரிஞ்சிக்கல. அமெரிக்கா ஒரு காலத்தில் ஷூ தயாரிச்சுட்டு இருந்ததில்லை, அவங்க ஊரில் தானே தயாரிச்சிருந்தாங்க. அப்புறம் எதுக்காக சீனாவில் வியட்நாமில் மற்ற நாடுகளில் கொண்டு போய் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று இந்த என்விரான்மெண்ட்டு பொல்யூஷன் அப்படின்னு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அதே மற்ற நாடுகள் அப்படின்னா நம்ம கண்டுக்காமல் இருந்துடலாம். அடுத்தது சீப் லேபர். இப்போது இந்த சீப் லேபர் இந்த சீப் காஸ்டில் உங்களுக்கு வருது அப்படின்னும் போது ரைட், அந்த கன்சியூமருக்கு குறைஞ்ச விலையில கிடைக்குது. ஆனால் அதில் பெருமளவு லாபம் அப்படின்றது அந்த கம்பெனிகள், அவர்களுடைய சிஇஓக்கள், அதுக்கப்புறம் அந்த கம்பெனிகளுடைய ஷேர் ஹோல்டர்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த பெருமளவு லாபம் போகின்றது. சரி சார், அப்படியே பார்த்தாலும் நீங்கள் சொல்கிறபடி நூறு டாலருக்கும் இரநூத்தம்பது முந்நூறு டாலருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம். ரைட், அந்த ஷூவை அமெரிக்காவிலேயே தயாரிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த வேலை வாய்ப்புகள்லாம் அமெரிக்காவில் இருக்க மக்களுக்கே கிடைச்சிருக்கும். அங்கே டேக்ஸ் ரெவென்யூ வந்திருக்கும். ஏன்னா ஒரு கம்பெனி அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதில் ஏகப்பட்ட டேக்ஸ் ரெவென்யூ வருது. அங்கே ஏகப்பட்ட அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அவங்க கிட்டேருந்து வந்து டேக்ஸ் ரெவென்யூ வருது. மக்களுடைய அந்த ரியல் இன்கம், ரியல் வேஜஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அவர்களுடைய வாங்கும் சக்தியும் உயரும். அப்போ அந்த இரநூத்தம்பது டாலர் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, இப்படி இந்த மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் எல்லாமே சீனா, வியட்நாம் அப்படின்னு வெளில தள்ளிட்டதுனால அங்கே அந்த middle class and lower class பற்றி அவங்க கவலை கவலைப்படுறது கிடையாது. அந்த மிடில் கிளாஸோடைய அந்த ரியல் வேஜஸ் அப்படின்றது ஸ்டாக்னேட் ஆகிருக்கு. அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. ஆனால் டாப்பில் அந்த ஒன் பர்சன்ட் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் மட்டும் அப்படியே மேலே போய் நிற்குது. இதைத்தான் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார் ட்ரம்ப். சரி சார், அப்படி பார்த்தா நீங்கள் சீனாவுக்கு எதிராக மட்டும்தானே வரி போட்டிருக்கணும், அவர் பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு இந்தியா மேலே கூட வரி போட்டுக்கிறாரு. இதில் வந்து நீங்கள் மோடிக்கு முட்டு கொடுக்குறீங்க, மோடி வந்து எதுவுமே செய்யலை, திருப்பி நம்ம ஒரு பதிலுக்கு டாரிஃப் போட்டிருந்தா அப்படி கெத்து காமிச்சிருக்கலாம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம்.
ஃபேக்ட் என்னன்னா, இப்போ என்ன பண்ணியிருக்கார், அந்த பாஸ் பட்டனை அமுக்கி இருக்கின்றார் ட்ரம்ப். யாருக்கு எதிராக அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து வரி போட்ட உடனே ஆ நானும் பதிலுக்கு வரி போடுறேன் அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கின்னு வரலையோ அவங்களுக்கு எதிராக தொண்ணூறு நாள் அந்த வரியெல்லாம் நிறுத்திட்டு மினிமம் பத்து பர்சன்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த தொண்ணூறு நாட்களில் வந்து trade negotiations will take place, அதுக்கப்புறமா ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வாங்க அப்படின்னு. அப்போ என்ன சார், அப்போ ட்ரம்ப்புடைய கட்டாயத்துக்கு பயந்து விட வேண்டுமா அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போது நாம் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னும் போது கஸ்டமர் is the king, இப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போது அங்கே வாங்குறவங்க அது ஒரு ஆளோ இல்லை நிறைய பேரோ ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்ந்து, ஏ அதை பாருப்பா, இது வந்து விலை கண்ணாபின்னான்னு இருக்குது, அதனால் இந்த விலையை குறைச்சி நியாயமாக கொடுத்தா மட்டும்தான் நான் வாங்குவேன், இல்லாட்டா நான் உன் கடையில் வாங்க மாட்டேன் அப்படின்னு நம்ம கடையை பாய்காட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? வியாபாரம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி தான் ஆக வேண்டும். இல்லைன்னா அவங்க வாங்கலைன்னு சொன்னால் நம்ம பொழப்பே நடக்காது இல்லை. இதுதான் அடிப்படை. அதனால் நாம் வந்து ஆரம்பத்திலேயே இன்ஃபேக்ட் இவர் இந்த டாரிஃப் எல்லாம் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே அவர் போன தடவையே சொல்லியிருந்தது அந்த ஹார்லி டேவிட்சன் பைக்கு, அதுக்கான இறக்குமதி வரியெல்லாம் நம்ம குறைச்சிட்டோம். ஸோ அவருக்கு ஓரளவுக்கு ரைட்டு, இந்தியா வந்து நியாயமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு. அடுத்தது பியூஷ் கோயல் வேற பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அதனால தான் வந்து வியட்நாம் மேலே நாற்பத்தொம்போது பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்காரு ட்ரம்ப், ஆனால் இந்தியா மேலே இருபத்தாறு பர்சன்ட் தான். இப்போ அதுக்கும் வந்து பாஸ் பட்டனை அமைக்கிட்டாருங்க. சீனா மேலே கண்ணாபின்னான்னு வரி போட்டிருக்காரு. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்தியாவிலேருந்து அந்த ஆப்பிள் ஐஃபோன் இது வந்து ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிருந்து வந்து கடந்த வாரங்களில் ஏராளமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. வேற நாடுகளுக்கு போகிறத விட அமெரிக்காவுக்கு போகிறது அதிகமாகிருக்கு. ஏன்னா சீனாலேருந்து போனால் நூற்றி நாலு பர்சன்ட் டேக்ஸ், இந்தியாவிலேருந்து போனால் இருபத்தாறு பர்சன்ட், அதுவும் இன்னிலேருந்து பத்து பர்சன்ட் தான். அதனால் இதுதான் வந்து எக்கனாமிக்கலி வையபிள். இது நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரேன், இந்த ட்ரம்ப்புடைய tariff war அப்படின்றது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு. இப்போது வியட்நாம் அங்கே தான் வந்து அந்த நைக்கி ஷூஸ் இதெல்லாம் நிறைய தயாரிக்கிறாங்க. நாற்பத்தொம்போது பர்சன்ட் டாரிஃப் அப்படின்ன உடனே அவங்கெல்லாம் எங்கே வெளில போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் வியட்நாம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீரோ டு ஜீரோ டாரிஃப் அப்படின்லாம் வேற பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் லீவரேஜ் இருக்கின்றது. இது நடுவில் மிட்டாய் மாமாக்கள் களத்தில் குதிச்சுட்டாங்க, பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் அது மேலெல்லாம் வந்து டேக்ஸ் போடுவேன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்பா சாமி, இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ஜெனரிக் மெடிசன் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த மக்கள் மருந்தகம், பிரதமர் மோடி திட்டம் அப்படின்னு நிறைய கடை வச்சுருக்காங்க இல்லையா? நார்மலாக வாங்குற மருந்தை விட அதே ஜெனரிக் வெர்ஷன் ரொம்ப சீப்பாக இருக்குன்றதை பார்க்குறோம். இதில் கிட்டத்தட்ட sixty to seventy percent of generic market நம்ம இந்தியாவிலேருந்து தான் போயிட்டுருக்குங்க அமெரிக்காவுக்கு. அதனால தான் அங்கே மருந்து விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ அதுக்கு டேக்ஸ் போட்டாங்கன்னா ஏற்கனவே இந்த டாரிஃப் வாரில் அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் இப்போ விலையேறி நிற்குது. ஜனங்கள்லாம் அந்த கொரோனா காலத்தில் போன மாதிரி அப்படியே கடையில் போயிட்டு கொத்து கொத்தாக வாங்கி அள்ளி வீட்டில் கூச்சி வச்சுன்னுக்கிறாங்க. அந்த அத்தியாவசியமான மருந்து என்ன வியாதி எப்போ வரும் தெரியுமா? அதுக்காக ஒருத்தர் வந்து என்னென்ன வியாதியெல்லாம் நமக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு மருந்து வாங்கி ஸ்டாக் வைக்க முடியுமா? அதுவும் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா, நம்ம எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லையா? அதனால் அது செய்ய முடியாது. ஸோ அப்போ நீங்கள் மருந்து விலையை ஏற்றி போட்டிங்கன்னு சொன்னால் ஜனங்க ரொம்ப கடுப்பாயிருவாங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் நடக்காது. ரெண்டாவது, இந்த பாஸ் வந்தாச்சு. ஸோ மொத்தமே டென் பர்சன்ட் தான். அதனால் ஃபார்மா இப்போ இதுக்குள்ளே வரவே வராது. அவசரப்பட்டுட்டாங்க மிட்டாய் மாமாக்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.